மன்னர் ஒருவர் பணம் தேவைப்படுவோருக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல பணம் தருவதாக கூறி மக்களுக்கு செய்தி அனுப்புனாரு. இதை கேட்ட அனைவரும் அந்த நாள்ல பணம் வாங்க அரண்மனைக்கு திரண்டு வந்த மக்கள் அனைவரும் நீண்ட வரிசையில் நின்றாங்க. அங்கு வந்த மன்னர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அந்த அறிவிப்பு என்னன்னா, முதல்ல நிற்பவருக்கு ஒரு ரூபாயும், இரண்டாவதா நிற்பவருக்கு ரெண்டு ரூபாயும், இப்படியாக படிப்படியாக வரிசை எண்ணிற்கு ஏற்ப பணம் கொடுப்பதாக அறிவிச்சாரு. இதை கேட்ட முதல் நபர் இங்கு என்ன நடக்குதுன்னு ஒதுங்கிட்டாரு. இரண்டாவதாக நின்றவர் தண்ணீர் குடிக்க போறேன்னு சென்றாரு. இப்படியாக ஒருவர் பின் ஒருவராக காரணம் சொல்லி வரிசையில் பின்னாடி நிற்க சென்றனர். இதனால அவர்கள் யாருக்கும் பணம் கிடைக்கல. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் பேராசை கொண்டு தங்கள் வாழ்க்கையை வீணாக்குறாங்க. பிறரிடமிருந்து எதுவும் எதிர்பாராம தங்கள் உழைப்பை மட்டும் நம்பி உழைச்சா அந்த பேராசைக்கு உங்க மீது ஆசை வரும்.